இன்றைக்கி நம்ம ஒரு சாங் பாட போகிறோம். என்ன சாங்குன்னு பார்த்தீங்கன்னா, அரபிக் கடலோரம் சாங். நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பாட்டு பாடினோம். கேளுங்க பார்க்கலாம். ஓகே. ஒரு அரபிக் கடலோரம் ஒரு வீட்டை கண்டேனே, அந்த வீட்டில் கதவை தட்டி தட்டி பிச்சை எடுத்தேனே. அம்மா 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 ஏ அம்மா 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 ஏ. ஹைர ஹைரா சாங் பாடுறோம். ஹைர ஹைர ஹைரப்பா, ஹைர ஹைர ஹைரப்பா, அதுக்கு மேலே எனக்கு தெரியலப்பா. அவ்வளோதான். ஜனகண மனகதி தான். பட் தேசிய கீதம் தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்க. இது விளையாட்டுக்காக பாடுறத. ஓகேங்களா? ஓகே, வாங்க பாட்டை கேளுங்க. ஜனகண மனகதி கீழே விழுந்தா என்ன கதி அப்படின்னு இந்த பாட்டு நாங்கள் பாடிட்டு இருந்தோம். பட் இது தேசிய கீதம் அப்படிங்கிறனால நாங்கள் இந்த சாங் வந்து அதிகமாக பாடலை, அப்படியே பிரேக் பண்ணிட்டோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.